மொத்தா சென்னையில் அவனுக்கு சிலை இருக்காடா? இருக்காடா? கருணாநிதி என்ன புடுங்கினாரு, வீதிக்கு வீதி சிலை. பெரியார் என்ன புடுங்கினாரு, வீதிக்கு வீதி சிலை. அண்ணா என்ன புடுங்கினாரு, வீதிக்கு வீதி சிலை. என் பாட்டன் வஉசிக்கு இல்லாத சிலை. 57 நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்ததுக்கு பாளையங்கோட்டை சிறையினிலே பாம்புகள் பல்லிகள் நடுவினிலே அஞ்சாமல் இருந்தது யாரு? அவர்தான் கலைஞர் பாரு. 57 நாளுக்கு பாம்புக்கும் பல்லிக்கும் பாளையங்கோட்டை ஜெயில என்ன வேலை? 57 நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்ததுக்கு ஒரு பாட்டை போட்டு என் தாத்தன் பெரியப்பன் சித்தப்பன் எல்லாத்தையும் ஏமாத்தினாங்க. ஆனா கூட சொன்னாங்க, 40 ஆண்டுகள் தண்டனை, 4.5 ஆண்டுகள் சிறை. எந்த சிறை? இன்னைக்கு இருக்கிற புழல் சிறை போலவோ திருச்சி சிறை போலவோ மத்திய சிறை போலவோ கிடையாது. கழிவறை கிடையாது, கழிவறை இல்லாத சிறை. கழிவறை போக வேண்டும் என்றால் அந்த ஒரு 10க்கு ஒரு 8க்கு 6 அறை, அந்த ஓரத்துல ஒரு மண் சட்டி இருக்கும். அந்த மண் சட்டியில தான் கழிவறை மலம் கழிக்கணும். காலையில 6 மணிக்கு மலத்தை கொண்டு கொட்டிட்டு வெயில்ல அந்த சட்டியை காய வைக்கணும், திருப்பி எடுத்து உள்ள வைக்கணும். கழிவறை இல்லாத, மின் விளக்குகள் இல்லாத, மின்சாரம் இல்லாத சிறையில மாடு கூட இழுக்க திணறுகிற ஒரு செக்கை ஒரு மனுஷன் இழுத்தாண்டா நம் பாட்டன் வஉசி. மொத்தா சென்னையில் அவனுக்கு சிலை இருக்காடா? இருக்காடா? கருணாநிதி என்ன புடுங்கினாரு, வீதிக்கு வீதி சிலை. பெரியார் என்ன புடுங்கினாரு, வீதிக்கு வீதி சிலை. அண்ணா என்ன புடுங்கினாரு, வீதிக்கு வீதி சிலை. என் பாட்டன் வஉசிக்கு இல்லாத சிலை. அண்ணா பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம், கருணாநிதி பேருந்து நிலையம், கருணாநிதி நூலகம், கருணாநிதி மருத்துவமனை. 57 நாள் இருந்தவனுக்கு 4.5 வருஷம் கோயமுத்தூர், பாலக்காடு, கண்ணூர் சிறையிலே தத்தளிச்சான், தவிச்சான், வெளியே வந்தான். இதே சென்னையில இதே கொளத்தூர் தொகுதியில மண்ணெண்ண வித்தாண்டா, மண்ணெண்ண வித்தான், மளிகை கடை நடத்தினான், தோத்து போனா. உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு கருணாநிதி, ஸ்டாலின், இன்பநிதி, உதயநிதி, இன்பநிதி, அப்புறம் துக்க நிதி, துயர் நிதி, பல நிதி வரும். பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதி, Rolls Royce car, Hummer car. என் அன்பிற்குரிய மக்களை, வெள்ளைக்காரனை விரட்ட காலா லாபியா என்ற கப்பலை கட்டிய வஉசியுடைய கொள்ளு பேரன், கொள்ளு பேரன் சுப்பிரமணி எப்படி செத்து போனான் தெரியுமா? ஒரு கொள்ளு பேத்தி, கொள்ளு பேரன்கள் மதுரையில சித்தாள் வேலை 200 ரூபாய்க்கு சித்தாள் வேலை பார்த்து வீடு இல்லாம கோவில் வாசல்ல படுத்து கிடந்து செத்து போனான்டா, செத்து போனான்டா. இந்த இனத்துல பிறந்தவன் நீ கருணாநிதியை தூக்கி பிடிக்கிற, நீ ஸ்டாலினை தூக்கி பிடிக்கிற. யார் இவர்கள்? 250 கோடியில 2 ஏக்கர்ல மணி மண்டபம், 250 கோடி நீ வச்சுக்க.
வஉசி மட்டும் தான் புறக்கணிக்கப்பட்டாரா? ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், ஜீவானந்தம், சிங்காரவேலர், முத்துராமலிங்க தேவர், கக்கன். கடைசி காலத்துல மருத்துவத்துக்கு காசு இல்லாம, மதுரை அரசு மருத்துவமனையில மருத்துவம் பார்க்க வழி இல்லாம, ஒரு இது இல்ல, பெஞ்ச் இல்ல, ஒரு நாற்காலி இல்ல, பாயில படுத்து கிடந்து செத்து போனார் கக்கன். இதே 50 ஆண்டு ராமசாமி என்கிற புதுக்கோட்டையினுடைய அமைச்சர், காமராஜர் ஆட்சி காலத்துல அமைச்சர் ராமசாமி சென்னையில செத்து விட்டாரு. கொண்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் காசு இல்ல, தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு சேகர் பாபு இருக்கிற காசு எவ்வளவு? மா சுப்பிரமணியன் இருக்கிற காசு எவ்வளவு? எ.வ. வேலு கிட்ட, கே என் நேரு கிட்ட, KKSSR கிட்ட, அன்பில் மகேஷ் கிட்ட இருக்கிற காசு எவ்வளவுடா? ஓட்டு போடுற வெக்கம் இல்லாம கரை வெட்டி கட்டிக்கிட்டு திமுக வெக்கம் இல்ல உனக்கு, வெக்கம் இல்ல.